வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட புதுச்சேரியில் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். கம்பன் விழாவில் ஆளுநர் CP Radhakrishnan பேச்சு. வெளியானது 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள். தேர்ச்சி விகிதம் 89.14%. அரியாங்குப்பம் செடிலாடி செங்கழுநீர் மாரியம்மன் கோவில் தேரோட்டம். முதல்வர் ரங்கசாமி வடம் பிடித்து துவக்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். நியாயத்தையும் தர்மத்தையும் நிலைநாட்ட புதுச்சேரியில் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியிருப்பதாகவும் இதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என கம்பன் விழாவில் ஆளுநர் CP Radhakrishnan தெரிவித்தார். புதுச்சேரியில் 57ஆம் ஆண்டு கம்பன் விழா இன்று கம்பன் கலையரங்கத்தில் துவங்கியது. வரும் 12ஆம் தேதி வரை சிந்தனை அரங்கம், இளையோர் அரங்கம், வழக்காடு மன்றம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. நீதிபதி ராமசுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் உள்ளிட்ட அமைச்சர்கள், தமிழர்கள் பங்கேற்றார்கள். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புதுச்சேரி ஆளுநர் CP Radhakrishnan 3 நாட்கள் நடக்கும் கம்பன் விழாவை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், கம்பனின் புகழ் உலகெங்கும் பரவி கிடக்கின்றது என்றால் ராமனின் புகழை பாடியதால் தான். 57 ஆண்டுகளாக புதுச்சேரி கம்பன் விழாவை கொண்டாடி வருகிறது. எந்த ஆண்டும் இல்லாத சிறப்பு இந்த ஆண்டு என்னவென்றால், கடந்த காலங்களில் ராமன் சிறைக்குள் இருந்தான். அப்போதுதான் பிறந்த இடத்தில் தனக்காக வீட்டை கட்டியிருக்கிறான். இது 500 ஆண்டு கால போராட்டம். இந்த போராட்டம் ஏன் என்றால் எனக்கு சொந்தமானதை யாரும் அபகரித்து விடக்கூடாது என்கிற உயர்ந்த கருத்துதான் என்றவர், உலக மொழிகளிலே பழமையான மொழி சமஸ்கிருதம் அல்ல, தமிழ் மொழிதான் என சொன்னார்கள். அதோடு ஐநாவில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்துக்கு தமிழ் மொழியின் சிறப்பை எடுத்து கூறினார். இதை ஏன் நான் சொல்கிறேன் என்றால், தமிழ் சமுதாயத்தில் ஒன்று உள்ளது. தேசியம் பேசினாலே தமிழ் மொழிக்கு எதிரானவன் என்கிற உணர்வு இருக்கிறது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், கம்பன் காலத்தில் இஸ்லாம் இல்லை, கிறிஸ்துவம் இல்லை, ஆனால் அந்த காலத்தில் பௌத்தமும் சமணமும் இருந்திருக்கிறது. அதை கம்பன் சொன்னது இன்றும் பொருந்துகிறது என்றவர், நிறைய பேர் நினைக்கலாம் நான் மதவெறி பிடித்தவன் என்று. எனக்கு மதவெறி கிடையாது. எப்படி எனது தமிழ்மொழி பற்று பிற மொழிகளை வெறுக்கக்கூடாது, என்று எனக்கு சொல்லுகிறதோ அப்படி என்னுடைய இந்து மதத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கை பிற மதங்களையும் பழித்து பேசக்கூடாது என்ற நிலையில் உள்ளேன் என்றவர், சில கடுமையான நடவடிக்கைகளை புதுச்சேரியில் எடுக்கப்பட வேண்டியிருக்கிறது. யதார்த்தமான உண்மை. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டவும் நியாயத்தையும் தர்மத்தையும் நிலைநாட்டுவதற்கு நாங்கள் எடுக்கின்ற அந்த கடுமையான நடவடிக்கைகளுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்தால் உலகத்தில் சுத்தமான சுகாதாரமான நகரமாக மாற்றி காட்டுவோம். அங்கே சென்று சிங்கப்பூரை பார்த்தோம் என்று சொல்வதற்கு பதிலாக உலகெங்கும் உள்ளவர்களை புதுச்சேரிக்கு சென்று பார்ப்போம் என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்று அவர் பேசினார். தொடர்ந்து கம்பன் விழா ஆண்டு மலர், கம்பராமாயணம் புதிய பதிப்புகளையும் வெளியிடப்பட்டது. மத்திய பாஜக அரசு 10 ஆண்டுகளாக அதானி உள்ளிட்ட கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசியல் தலைமை குழு உறுப்பினர் ஜி. ராமகிருஷ்ணன் குற்றச்சாட்டு. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் இன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசியல் தலைமை குழு உறுப்பினர் ஜி. ராமகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது மத்திய பாஜக அரசு கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஆதரவாக செயல்படுவதாக 10 ஆண்டு சாதனையாக இருக்கிறது. மேலும் 2014ஆம் ஆண்டில் உலக பணக்காரர் பட்டியல் 609வது இடத்தில் இருந்த அதானி தற்போது 6வது இடத்திற்கு வந்தது பாஜகவின் மெகா சாதனையாக உள்ளது என்று குற்றம் சாட்டினார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி பயம் காரணமாக எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களில் உள்ள முதலமைச்சர்களை கைது செய்வதை மத்திய பாஜக அரசு செய்து வருகிறது என்றும், எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் RSS பின்புலம் கொண்ட ஆளுநர்களை நியமிப்பது மாநில அரசுகளின் செயல்பாடுகளை சீர்குலைத்து பாஜகவை வளர்க்க முயற்சி செய்கின்றனர் என்றும், புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பாஜக NR Congress கூட்டணி கட்சி தேர்தல் வாக்குறுதியில் ரேஷன் கடைகள் திறக்கப்படும் என்று உறுதியளித்தார்கள். ஆனால் இதுவரை திறக்காமல் புதுச்சேரி மக்களை ஏமாற்றி வருகின்றனர் என்று ஜி. ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். புதுச்சேரியில் அக்ஷய திருதியை முன்னிட்டு வித்யாரம்பம் எனும் கல்வி தொடக்க நிகழ்ச்சி ஹயக்ரீவ பெருமாள் கோவிலில் தொடங்கியது. இதில் குழந்தைகள் கலந்து கொண்டு கல்வி தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். குழந்தைகள் கல்வி தொடக்கத்தை ஆயுத பூஜை மற்றும் அக்ஷய திருதியை நாளில் தொடங்கினால் அவர்கள் கல்வி பெருகும் என ஐதீகத்தின்படி பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வித்யாரம்பம் எனும் கல்வி தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்க வைத்து தங்களது குழந்தைகளின் படிப்பை தொடங்கி வைக்கின்றனர். இந்த நிலையில் அக்ஷய திருதியை முன்னிட்டு வித்யாரம்பம் எனும் கல்வி தொடக்க நிகழ்ச்சி ஹயக்ரீவர் மற்றும் ஐயப்பன் கோவில்களில் தொடங்கியது. குறிப்பாக கல்விக்கு அதிபதியான புதுச்சேரி ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஹயக்ரீவர் கோவிலில் நெல்மணிகள் பரப்பி அதன் மீது ஹரி ஓம் என்று எழுதியும் ஆ ஆ என எழுதியும் குழந்தைகள் தங்களது கல்வி தொடக்க நிகழ்ச்சியை ஆரம்பித்தனர். இதில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அழைத்து வந்து கல்வி தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்று ஹயக்ரீவ பெருமாளை வழிபட்டு சென்றனர்.
புதுச்சேரியில் பாஜக பிரமுகர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் சிறையில் உள்ள கொலையாளிகளின் வழக்கு செலவுக்காக அவர்கள் அறிவுறுத்தலின் பேரில் ஒடிசாவில் இருந்து கஞ்சா கொள்முதல் செய்து புதுச்சேரியில் விற்பனை செய்த 3 பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்த 3.5 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதிக்குட்பட்ட சுற்றுப்புறங்களில் உள்ள ஹோட்டல்கள், பள்ளி, கல்லூரி மற்றும் இடுகாடு பகுதிகளில் கஞ்சா விற்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அப்போது விசாரணை செய்ததில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் ரவுடியான பங்கூரை சேர்ந்த சதீஷ் என்பவர் தனது நண்பர்களுடன் ஒடிசா சென்று வந்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து மேற்கு சரக கண்காணிப்பாளர் வம்சித்ரா ரெட்டி உத்தரவின் பேரில் போலீசார் கோட்டைமேடு பகுதியைச் சேர்ந்த வினோத்குமார், பங்கூரை சேர்ந்த சதீஷ்குமார் ஆகிய இருவரையும் கண்காணித்து வந்தனர். அப்போது அவர்கள் கஞ்சா விற்பனையில் ஈடுபடுவது உறுதி செய்யப்பட்டதைத் தொடர்ந்து இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து 2 கிலோ கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் சதீஷ்குமார் சில மாதங்களுக்கு முன்னர் ஒரு சண்டை வழக்கிற்காக சிறையில் அடைக்கப்பட்ட போது கடந்த ஆண்டு வெடிகுண்டு வீசி கொலை செய்யப்பட்ட வில்லியனூர் பாஜக பிரமுகர் செந்தில்குமார் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கொலையாளிகளான நித்யானந்தம், ராஜா மற்றும் சிவசங்கர் ஆகியோருடன் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. அப்போது அவர்கள் தங்கள் சிறையில் இருந்து கொண்டே வழக்கை நடத்த சிரமமாக உள்ளதால் வட மாநிலத்தில் இருந்து கஞ்சா வாங்கி வந்து அதனை புதுச்சேரியில் விற்பனை செய்து அதில் வரும் அதிக லாபத்தை தங்கள் வழக்கு செலவை பார்க்க வேண்டும் என சதீஷிடம் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கஞ்சா வாங்க முதலீட்டாக சுபாஷ் என்கிற நபரிடம் சாராயக்கடை வியாபாரி ஒருவரிடமிருந்து பணம் பெற்ற சதீஷ் தனது நண்பர்களான வினோத்குமார் மற்றும் தசரதனுடன் சேர்ந்து ஒடிசா மாநிலத்திற்கு சென்று 5 கிலோ கஞ்சா வாங்கி வந்து புதுச்சேரியில் விற்பனை செய்ததும், மேலும் கஞ்சா விற்பனை குறித்து சிறையில் இருந்த ராஜா அவ்வப்போது இவர்களிடம் செல்போன் மூலமாக பேசி வந்ததும் விசாரணையில் தெரியவந்தது. இதனையடுத்து தசரதனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து 1.5 கிலோ கஞ்சா பொட்டலங்கள், செல்போன்கள் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து கைது செய்யப்பட்ட மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து தலைமறைவாக உள்ள சுபாஷ் மற்றும் சாராயக்கடை உரிமையாளரை போலீசார் தேடி வருகின்றனர். அதேபோல் கஞ்சா வாங்கி வந்து விற்பனை செய்ய கூறிய சிறையில் உள்ள கொலையாளிகளான நித்யானந்தம், ராஜா, சிவசங்கர் ஆகிய 3 பேரையும் வழக்கில் சேர்த்த போலீசார் சிறையில் ராஜா செல்போன் பயன்படுத்தி வருவதாக சிறைத்துறையினரிடம் தகவல் தெரிவித்ததை அடுத்து சிறைத்துறையினர் அவரிடம் செல்போன், ஒரு சிம் கார்டு உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பதவியேற்று 4 ஆண்டு துவங்குவதை ஒட்டி முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோரை நேரில் பாஜக மாநில துணைத் தலைவர் GNS Rajasekaran நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரியில் பாஜக NR Congress கட்சியின் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நடைபெற்று வருகிறது.
கடந்த 3 ஆண்டுகளாக புதுச்சேரியின் வளர்ச்சிக்காகவும் மக்களின் நலனுக்காகவும் பல்வேறு நலத்திட்டங்களை முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான அரசு நிறைவேற்றி வருகிறது. இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பதவியேற்று 3 ஆண்டுகளை நிறைவு செய்து 4ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த நிலையில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோரை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அனைத்து பள்ளிகளில் 89.14% மாணவர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளனர். புதுச்சேரியில் கடந்த மார்ச் ஏப்ரல் 2024 நடைபெற்ற 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த 7590 மாணவர்களும் 7362 மாணவிகளும் என மொத்தம் 14,952 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். இன்று வெளியான தேர்வு முடிவுகளின்படி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயின்ற 6801 மாணவிகளும் 6527 மாணவர்களும் என மொத்தம் 13,328 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அனைத்து பள்ளிகளில் 89.14% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 107 பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. காரைக்காலில் புகழ்பெற்ற மாங்கனி திருவிழா 5 நாட்கள் நடத்தப்படுமா என பக்தர்களிடம் எதிர்பார்ப்பு நிலவுகிறது. காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை பறைசாற்றும் வகையில் கைலாசநாத சுவாமி நித்திய கல்யாண பெருமாள் வகையரா தேவஸ்தானம் சார்பில் காரைக்கால் அம்மையார் கோவிலில் ஆண்டுதோறும் மாங்கனி திருவிழா விமர்சையாக நடத்தப்பட்டு வருகிறது. 4 நாட்கள் நடத்தப்பட்டு வந்த இவ்விழா நிகழ்வுகள் கடந்த 2019ஆம் ஆண்டு 5 நாட்களாக நீட்டித்து நடத்தப்பட்டது. அதன்பின் கொரோனா பரவல் சூழலால் 2020, 2021ஆம் ஆண்டுகளில் பெருமளவில் பக்தர்கள் பங்கேற்பின்றி 5 நாள் நிகழ்வுகளாகவே நடத்தப்பட்டன. பின்னர் 2022, 2023 ஆண்டுகளில் பழையபடி 4 நாட்கள் நடத்தப்பட்டன. இந்த நாட்களில் இரவு பகலாக பல்வேறு வைபவங்கள் நடைபெறுவதால் அவற்றை முழுவதையும் பக்தர்கள் பார்க்க முடியாத நிலை பக்தர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இதில் பக்தர்கள் மாங்கனிகளை வீசி எறிந்து வழிபாடு செய்யும் பிச்சாண்டவர் வீதி உலா புறப்பாடு மிகவும் தாமதமாக தொடங்கும் நிலை ஏற்படுகிறது. இதனால் வீதி உலாவை விரைவாக முடிக்க முயற்சிப்பதால் பலரால் தரிசிக்க முடியாமலும் பலரால் படையல் செய்ய முடியாமலும் போவதாக பக்தர்கள் ஆதங்கம் தெரிவிக்கின்றனர். எனவே விழாவை 5 நாட்கள் நடத்த வேண்டும் என பக்தர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் இந்த ஆண்டும் 4 நாள் விழாவாக நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ஜூன் 19ஆம் தேதி மாலை மாப்பிள்ளை அழைப்பு, 20ஆம் தேதி காலை திருக்கல்யாணம், மாலையில் வெள்ளை சாட்சி புறப்பாடு, 21ஆம் தேதி காலை பஞ்சமூர்த்திகளுக்கு மகா அபிஷேகம், பிச்சாண்டவர் பவழக்கால் சப்பரத்தில் வீதி உலா, மாலையில் அமுது படையல், 22ஆம் தேதி அம்மையார் இறைவனுக்கு காட்சி கொடுக்கும் நிகழ்வு ஆகியவை நடைபெற உள்ளன.
இதுகுறித்து கைலாசநாத சுவாமி நித்திய கல்யாண பெருமாள் வகையரா தேவஸ்தான அறங்காவல் வாரிய முன்னாள் செயலாளர் எம். பக்ரிசாமி கூறுகையில், பிச்சாண்டவர் வீதி உலா புறப்பாடு தாமதமாக தொடங்குவதால் மாலை வீதி உலா முடிவின் போது அவசரப்படுத்தப்படுகிறது. அதன்பின் அமுது படையல் நிகழ்வு நடைபெற இரவு 10 மணியாகி விடுகிறது. இது சரியான முறையல்ல. அம்மையார் இறைவனுக்கு அமுது படைத்து நண்பகல் நேரத்தில்தான். அதனால் மாலை 6 மணிக்குள்ளாவது அமுது படையலை நிகழ்த்திவிட வேண்டும். மேலும் பக்தர்கள் கூட்டம் ஆண்டுதோறும் அதிகரிப்பதால் வீதி உலாவின் நேரத்தை அதிகரிக்க வேண்டியது அவசியமாகிறது. இவற்றையெல்லாம் உணர்ந்து ஆகம விதிகளையும் கேட்டறிந்து அரசின் ஒப்புதல் பெற்று 5 நாள் நிகழ்வுகளாக நீட்டிக்கப்பட்டது. எனவே விழாவை 5 நாட்கள் நடத்த கோவில் நிர்வாகமும் அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர். பக்தர்கள் பலரும் இதே கருத்தையே வலியுறுத்துகின்றனர்.
உலக புகழ்பெற்ற காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் காரைக்காலில் மாங்கனி திருவிழா மிகச்சிறப்பாக ஒரு மாத காலம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த முறையான நிகழ்ச்சியாக 4 நாட்கள் விழாக்கள் நடைபெறுகின்றன. 30 நாட்கள் திருவிழா கடைகள், கலை நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றன. ஆரம்ப காலத்தில் இந்த கோவிலை பெரிய அளவில் கல்மண்டபமாக கட்டி இந்த விழாவை ஏற்பாடு செய்யும் பொழுது 2 நாட்கள் மட்டுமே நடத்தப்பட்டுள்ளது. காலப்போக்கில் மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஏற்ப விழா நீட்டிக்கப்பட்டு வந்துள்ளது. பிச்சாண்டவர் வீதியில் வரும்போது மாங்கனி பிரசாதமா வச்சு அர்ச்சனை பண்ணுவாங்க. அதுதான் இங்க விசேஷம். அதை பண்றதுக்கு நேரம் பத்தல. நேரம் பத்தாதனால சாமி புறப்பாடாகி அடுத்து அமுது படையல் நடத்தணும். அமுது படையலுங்கிறதும் குறிப்பிட்ட நேரத்துல நடத்தப்படணுங்கிறது ஆகம விதி இருக்கு. அதையும் நம்ம செய்ய முடியல. 10 மணிக்கு அமுது படையல் நடத்த வேண்டியதா இருக்கு. வெள்ளசாத்தி புறப்பாட்டிலிருந்து இரவு 3 மணிக்கு பஞ்சமூர்த்திகள் மகாபிஷேகம், அடுத்தது 9 மணிக்கு சாமி புறப்பாடு வீதி உலா, இரவு அமுது படையல், அடுத்து இரண்டாம் திருக்கல்யாணம், அதுக்கு அடுத்தது அம்மையார் காட்சி கொடுத்தல் என்று 3 நாட்கள் ஒரு நான் ஸ்டாப்பா ஒரு கேப்பே இல்லாம விழா நடக்கிறதுனால பக்தர்களால அந்த மகாபிஷேகம் வந்து விடியகாலம் 3 மணிக்கு நடக்கிறத சரியா கண்டுகளிக்க முடியல. ஆலய அர்ச்சகர்கள் ஊழியர்களுக்கு ரெஸ்டே இல்லாம அவங்களால பணி செய்யறது ஒரு இஷ்டப்பட்டு செய்யணும், ஒரு ஆத்மார்த்தமா செய்யறதுக்கான சூழ்நிலை இல்லாத காரணத்தினால அந்த ஆண்டு நாங்கள் விழாவை அப்போது இருந்த நிர்வாக அதிகாரி ஈஓவா இருந்த விக்ராந்த் ராஜா IAS அவர்கள் இதெல்லாம் கூட இருந்து பார்த்து பக்தர்களுடைய கருத்துக்களையும் பொதுமக்கள் கருத்துக்களையும் கேட்டு ஆகம விதிகளையும் கேட்டு எல்லாத்தையும் அறிந்து ஒரு நாள்ல இருந்து அடுத்த வருஷம் 2019 வருஷம் விழாவை 4 நாட்கள்ல இருந்து 5 நாட்களாக நீட்டித்து செய்யப்பட்டது. அதுக்கடுத்து 2020-21 கொரோனா காலகட்டத்திலும் பக்தர்கள் இன்றி 5 நாட்கள் நடத்தப்பட்டது. கடந்த 2 ஆண்டுகளாக மாற்றப்பட்டு பழைய நிலைமைக்கு 4 நாட்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த இதை வந்து நம்ம மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு அவங்களோட வேண்டுகோளையும் ஏற்று, ஏன்னு சொன்னா பழத்துக்காக உலகத்திலேயே ஒரு விழா நடக்குதுன்னா ஸ்பெயின்ல தக்காளியை வச்சு எடுத்துனா அடிச்சுப்பாங்க. ஆனா அம்மையார் கோயில் காரைக்கால் மாங்கனி திருவிழால மட்டும்தான் அந்த பிரசாதம் மாங்கனியை வந்து விழாவா கொண்டாடுறது இல்லாம அந்த மாங்கனியை பிரசாதமா எடுத்துட்டு போய் வேண்டுதலை வந்து நிறைவேற்றிக்கிறாங்க. இவ்வளவு இதுல வந்து நமக்கு முக்கியமே வந்து இந்த பிச்சாடன வீதி உலா வரும்போது அவருக்கு மாங்கனியுடன் பட்டு சாத்தி அர்ச்சனை செய்து வழிபடுவதுதான் இந்த புறப்பாட்டோட ஒரு சிறப்பு. அதற்கு போதிய அவகாசம் கிடைக்க மாட்டேங்குது. பக்தர்களை வந்து ரொம்ப நெருக்கிற சூழ்நிலை இருக்கு. சீக்கிரம் போங்க, சீக்கிரம் தரிசனம் செய்து பார்க்க முடியல, ஒரு அவதிக்குள்ளாகி அவங்கள நிம்மதியா தரிசனம் பண்ண ஒரு சூழ்நிலை இருக்கு. இதெல்லாம் கருத்தில் கொண்டு புதுவை அரசு இந்த மாங்கனி திருவிழா 4 நாட்களிலிருந்து 2019ஆம் ஆண்டு, 20 ஆண்டு, 26ஆம் ஆண்டு நடத்தப்பட்டது போல 5 நாட்களாக நீட்டித்து நடத்த வேண்டும் என்று காரைக்கால் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வரும் நடிகர் ராகவா லாரன்ஸ் மற்றும் பாலாவின் புகைப்பட பதாகைகளை முதுகில் சுமந்து கொண்டு வீதி வீதியாக நன்றி தெரிவிக்கும் இளைஞர்கள். KPY Bala தனக்கு கிடைத்த வருமானத்தில் ஒரு பகுதியை ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளை செய்து வருகிறார். அதன்படி அவர் மழை காலங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுதல், ஆம்புலன்ஸ் வாங்கி உயிர்காக்கும் சேவைகளை செய்தல் உள்ளிட்ட பல்வேறு மக்கள் பணிகளை செய்து மக்கள் மனதில் இடம் பிடித்துள்ளார். இந்த நிலையில் ஏற்கனவே மாற்றுத்திறனாளி மற்றும் ஏழை மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வரும் நடிகர் ராகவா லாரன்ஸ் மற்றும் பாலாவும் இணைந்து மே 1ஆம் தேதி முதல் மாற்றம் என்ற சமூக சேவை அமைப்பை தொடங்கி விவசாயிகளுக்கு டிராக்டர் உள்ளிட்ட பொருட்களையும் வழங்கி பல கட்ட உதவிகளையும் செய்து வருகின்றனர். இதற்கு சினிமா பிரபலங்கள் மற்றும் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள், நிர்வாகிகள் பெரும் ஆதரவை தெரிவித்து வரவேற்று வருகின்றனர். இந்த நிலையில் ஏழை மக்களுக்கு உதவி செய்து வரும் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக புதுச்சேரியை சேர்ந்த விளம்பர நிறுவனம் ஒன்று ராகவா லாரன்ஸ் மற்றும் பாலாவின் படங்கள் அடங்கிய விளம்பர பலகையை முதுகில் சுமந்து கொண்டு வீதி வீதியாக சென்று அவர்களுக்கு நன்றி தெரிவித்து மக்களிடம் சேர்த்து வருகின்றனர். விளம்பர நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் விளம்பர பதாகைகளை தோளில் சுமந்து கொண்டு நகர பகுதி முழுவதும் வீதி வீதியாக சென்று சிக்னலில் நிற்கும் பொதுமக்கள் படித்து தெரிந்து கொள்ளும் வகையிலும் நன்றி தெரிவிக்கின்றனர். அதாவது, ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணும் உங்களின் அன்புக்கு தலை வணங்குகிறோம் என்ற விளம்பர பதாகையுடன் நகரம் முழுவதும் வலம் வருவது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. நடிகர் ராகவா லாரன்ஸ் மற்றும் பாலாவுக்கு விளம்பர நிறுவனம் வினோதமாக நன்றி தெரிவித்து வரும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
புதுச்சேரியில் காணாமல் போன 4.80 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 25 செல்போன்களை உரியவர்களிடம் போலீசார் ஒப்படைத்தனர். புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் காணாமல் போன செல்போன்கள் குறித்து பொதுமக்கள் வில்லியனூர் போலீசாரிடம் 100க்கும் மேற்பட்டோர் புகார் அளித்தனர். இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சைபர் கிரைம் பிரிவு போலீசார் உதவியுடன் காணாமல் போன செல்போன்களை அவற்றின் IP முகவரி மற்றும் IMEI எண்கள் மூலம் கண்டுபிடிக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் தஞ்சாவூர், கடலூர், விழுப்புரம், நெய்வேலி உள்ளிட்ட இடங்களில் காணாமல் போன செல்போன்கள் இருப்பதை கண்டுபிடித்த போலீசார் தனிப்படை அமைத்து சம்பந்தப்பட்ட இடங்களில் முகாமிட்டு கண்டுபிடித்து 4.80 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 25 செல்போன்களை மீட்டனர். இதையடுத்து மீட்கப்பட்ட செல்போன்களை உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்வு வில்லியனூர் மேற்கு பகுதி SP அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் SP Vamsidhar Reddy கலந்து கொண்டு மீட்கப்பட்ட செல்போன்களை உரியவர்களிடம் ஒப்படைத்தார். செல்போன் உரியவர்களும் அதனை மகிழ்ச்சியுடன் பெற்று சென்றனர். புதுச்சேரி பிள்ளையார்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கூத்தாண்டவர் கோவிலில் படுகளம் எழுதல் நிகழ்வு வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவிலின் சித்திரை திருவிழா கடந்த மாதம் 8ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து தேர் திருவிழா மற்றும் சுவாமி திருக்கல்யாணம் நடைபெற்ற நிலையில் 16 நாட்கள் கழித்து மகாபாரத போர் முடிவடைந்து ஸ்ரீ கூத்தாண்டவர் படுகளம் எழுதல் நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்து கும்பம் கொட்டுதல் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் அருள்மிகு செடிலாடி செங்கழுநீர் மாரியம்மன் ஆலயத்தின் முதலாம் ஆண்டு தேரோட்டம் புதியதாக செய்த தேரை கோவிலுக்கு அர்ப்பணித்த முதல்வர் ரங்கசாமி தேரோட்டத்தை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரியாங்குப்பம் அருள்மிகு செடிலாடி செங்கழுநீர் மாரியம்மன் ஆலயத்தின் 110ஆம் ஆண்டு மகா உற்சவ விழா கடந்த வாரம் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் ஆராதனைகள் செய்யப்பட்டு சிம்ம வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
தொடர்ந்து திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி புதியதாக செய்யப்பட்ட திருத்தேரை கோவிலுக்கு அர்ப்பணித்து முதலாம் ஆண்டு தேரோட்டத்தை முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் வடம் பிடித்து இழுத்து தொடக்கி வைத்தார்கள். கோவில் பிரகாரத்தில் இருந்து புறப்பட்ட திருத்தேரோட்டம் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இந்த தேரோட்டத்தில் அரியாங்குப்பம் மட்டுமின்றி சுற்று வட்டாரத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்று சென்றனர். புதுச்சேரி ஸ்ரீ லக்ஷ்மி ஜுவல்லரியின் எவிரா டைமண்ட் ஜுவல்லரியை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். இயற்கை எழில் சூழ்ந்த அழகிய கடற்கரையை ஒட்டிய பிரெஞ்சு பாரம்பரியமும் இந்திய கலாச்சாரமும் ஒருங்கிணைந்த அழகிய நகரமாக விளங்கும் புதுச்சேரியில் வைரம், பிளாட்டினம், தங்கம், வெள்ளி என்று ஒவ்வொரு உள்ளமும் மனமகிழ்ந்து தங்கள் இல்லங்களுக்கு வாங்கி அகமகிழும் சீர்மிகு நிறுவனமாக பாண்டிச்சேரி ஸ்ரீ லக்ஷ்மி ஜுவல்லரி உள்ளது. தற்போது வாடிக்கையாளர்களின் தேவையை உணர்ந்து காலத்திற்கு ஏற்ப புதிய புதிய வடிவமைப்புகளை உள்ளடக்கிய உள்ளம் கொள்ளை கொள்ளும் ஆபரணங்களை விற்பனை செய்து வருகிறது. அந்த வகையில் அனைவரும் வாங்கி அணிந்து மனம் மகிழ்ச்சி கொள்ளும் வகையில் உயர்வான தரத்தோடு நிறைவான விலையில் புதிய புதிய வடிவமைப்பில் லேப் குரோன் வைர நகைகளை விற்பனை செய்வதற்காக எவிரா டைமண்ட்ஸ் என்கிற புதிய நிறுவனம் துவங்கப்பட்டுள்ளது. இதன் தொடக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்று நிறுவனத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தார்கள். விழாவில் வாடிக்கையாளர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் ஊழியர்கள் திரளாக பங்கேற்றார்கள். விழா ஏற்பாடுகளை Pondicherry Sri Lakshmi jewellery, Ocean Spray நிறுவனங்களின் தலைவர் நாகராஜன், மேலாண் இயக்குனர் நவீன் பாலாஜி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பிடித்த மாணவர் IAS தேர்வில் வெற்றி பெற்று மக்களுக்கு சேவையாற்ற விரும்புவதாக தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் பாடத்திட்டத்தை பின்பற்றும் புதுச்சேரியிலும் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளை புதுச்சேரி அரசு இன்று வெளியிட்டது. அதன்படி புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த 14,952 மாணவர்கள் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய நிலையில் அவர்களில் 13,328 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மொத்த தேர்ச்சி சதவீதம் 89.14 உள்ளது. அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விகிதம் 78.08 ஆகும். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியின் மொத்த தேர்ச்சி விகிதம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகரித்துள்ளதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வானரப்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் அமலோற்பவம் தனியார் பள்ளியைச் சேர்ந்த பரத்குமார் என்ற மாணவன் 498 மதிப்பெண்கள் எடுத்து மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். மாணவன் பரத்குமாருக்கு பள்ளி நிர்வாகத்தினர் மற்றும் பெற்றோர்கள் இனிப்பு வழங்கி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாணவன் பரத்குமார் மேல்நிலை வகுப்பிற்கு பிறகு MBBS பயின்று பிறகு சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதி IAS ஆகி மக்களுக்கு சேவையாற்ற விரும்புவதாக தெரிவித்தார். மேலும் மாணவர்கள் ஆசிரியர்கள் பயிற்றுவிப்பதை நன்றாக கவனித்து படித்தால் தன்னை போன்று அதிக மதிப்பெண் பெறலாம் என அவர் தெரிவித்தார். காரைக்கால் மாவட்ட பாஜக OBC அணியின் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் கோடை வெயில் மக்களை வாட்டி வதைத்து வரும் நிலையில் வெயிலிலிருந்து மக்களை பாதுகாக்கும் பொருட்டு காரைக்கால் வடக்கு தொகுதிக்கு உட்பட்ட அன்பு நகர் பகுதியில் மாவட்ட OBC அணி தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் காரை மாவட்ட தலைவர் முருகதாஸ் முன்னிலையில் மாநில செயலாளர் அமுதா ராணி செந்தில்குமார், மாநில தொழிற்பிரிவு துணைத் தலைவர் சுரேஷ் கண்ணா ஆகியோர் முன்னிலையில் ஐஸ் மோர், சர்பத், தர்பூசணி ஜூஸ் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டதால் சாலை வழியே சென்ற ஏராளமான மக்கள் குளிர்பானங்களை அருந்தி சென்றனர். நிகழ்ச்சியில் ஏராளமான பாஜக நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட புதுச்சேரியில் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். கம்பன் விழாவில் ஆளுநர் CP Radhakrishnan பேச்சு. வெளியானது 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள். தேர்ச்சி விகிதம் 89.14%. அரியாங்குப்பம் செடிலாடி செங்கழுநீர் மாரியம்மன் கோவில் தேரோட்டம் முதல்வர் ரங்கசாமி வடம் பிடித்து துவக்கி வைத்தார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.